नारेप ரொம்ப நல்ல ஆச்சு ராமன் கோயில் திறந்த உடனே முதல்ல பார்த்த ஒரு நூத்தி ஐம்பது இருநூறு பேர்ல நானும் ஒருத்தன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் அதான் இப்ப சொன்ன ஒரு வரலாற்று நிகழ்வு அப்படின்னு பெருசா இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய சூழல்ல இது ஒரு ஆன்மீகமா இல்ல ஒரு அரசியலா அப்படிங்கிற கேள்வியும் எழுது என்ன என்ன பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் தான் ஆன்மீகம் தான் அரசியல் கிடையாதுன்னு நினைக்கிறீங்களா என்ன பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் ஓகே சமூக வலைதளம் ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு உங்களுக்கு முன்னெடுக்க ஒதுக்கப்பட நீங்க வந்து கிடையாது இந்தியா முழுக்க ஒரு ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டிய நேரத்தில் இது வந்து ஒரு மத அரசியலை முன்னிறுத்தக்கூடிய நிகழ்வுங்கிற விமர்சனங்கள் கடுமையா வந்து ஒவ்வொருத்தருடைய பார்வை ஒவ்வொருத்தர் மாதிரி இருக்கும் எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை ஒவ்வொருத்தருடைய கருத்து அவங்களுக்கு சொந்த கருத்து அவங்களுடைய ஆன்மீகம் சொல்றேன்